மனிதனும் சேர்ந்த ஒரு குழுதான் என்ன? சமூகம். அப்ப மக்களை நாங்க சக்தியாக மாற்றுகின்ற நேரத்துல சமூகம் சக்தி உள்ள சமூகமாக மாறும். அப்ப பிரஜா சக்திங்கிறது மக்கள் தங்களின் வாழ்க்கை முறைகளை தாங்களே மாற்றிக் கொள்ளுகின்ற ஒரு நிலைதான் பிரஜா சக்தி. அப்ப நாங்க ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம், ஒரு ஒரு பொதுவான முடிவுக்கு வரலாம். பிரஜா சக்தி என்பது சமூகத்தில் உள்ள பொதுமக்களை ஒன்றிணைத்து மக்களின் திறன்கள், வளங்கள் மற்றும் முடிவெடுக்கும் ஆற்றலை வலுப்படுத்தி வறுமை ஒழிப்பு, சுய நம்பிக்கை வளர்ச்சி, சமூக அதிகாரமூட்டல் மற்றும் நிலையான அபிவிருத்தி ஆகியவற்றை அடைவதற்கான ஒரு மக்கள் மைய அணுகுமுறையாகும். குறிப்பாக நீங்க கவனத்தில் எடுக்க வேண்டிய விஷயம் என்றால் மக்கள் மைய அணுகுமுறை இது. இது அதிகாரிகள் மைய அணுகுமுறை அல்ல, மக்கள் மைய அணுகுமுறை. மக்கள் தான் மக்களுக்கு தேவையான விஷயத்தை கேட்கணும். அதுக்குள்ள பாருங்க, நிறைய சொற்கள் இருக்கிறது. ஆஹ் திறன்கள், வளங்கள், முடிவெடுக்கும் ஆற்றல், வலுப்படுத்தும் ஆற்றல், வறுமை ஒழிப்பு, சுயநம்பிக்கை வளர்ச்சி, சமூக அதிகாரமூட்டல், அதே போல நிலைபேறான அபிவிருத்தின்னு பல கன்செப்டுகள் இருக்கு. அப்ப உங்களுக்கு விளங்கணும் என்னன்னு சொன்னா, மக்கள் மைய அணுகுமுறையின் ஊடாக மேற்சொல்லப்பட்ட அந்த எண்ணக்கருக்கள் அனைத்தையும் ஒன்றிணைத்து மக்களை சக்தி உள்ளவர்களாக மாற்றுகின்ற ஒரு செயற்பாடுதான் பிரஜா சக்தி. அப்ப எந்த ஒரு விடயத்துக்கும் ஒரு நோக்கம் இருக்கும், ஒரு விஷன் இருக்கும், மிஷன் இருக்கும், ஒரு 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 எண்ணப்பாங்கு இருக்கும். ஆகவே இதுக்கும் ஒரு எண்ணப்பாங்கு மிஷனும் இருக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கு. அதனாலதான் இதனுடைய தொலைநோக்கு, மிஷன், மிஷன் டார்கெட் எல்லாம் பாருங்கள். முதலாவது ஒரு செழிப்பான தேசம், பாதுகாப்பான வாழ்க்கை. அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த கன்செப்ட் ஆங்கில வடிவம் தெரிஞ்சிருக்கும், a thriving nation, a beautiful life. இது உங்களுக்கு ஆரம்பத்திலிருந்து இப்ப எங்களுடைய அரசாங்க அரசாங்கம் வந்ததிலிருந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சொல் தான் இந்த ஆங்கில சொல். இதனுடைய தமிழாக்கம் தான் ஒரு செழிப்பான தேசம், பாதுகாப்பான வாழ்க்கை. ஒரு செழிப்பான தேசத்தில தான் பாதுகாப்பான வாழ்க்கை இருக்கும். ஒரு மோசமான தேசத்துல பாதுகாப்பான வாழ்க்கை இருக்க மாட்டார். இப்ப ப- வந்து என்ன, பங்களாதேஷுக்கு போனீங்கன்னா அங்க ஒரு சிக்கல் இருக்கும். என்ன, அங்க ஒரு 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 பாதுகாப்பான வாழ்க்கை இல்லை, அங்க ஒரு செழிப்பான நாடு அல்ல. ஆகவே இலங்கையை நாங்க எப்படி மாத்த போறோம்னு சொன்னால், ஒரு செழிப்பான தேசம், பாதுகாப்பான வாழ்க்கையை கொண்ட ஒரு நாடாக மாற்றுவதுதான் எங்களுடைய தொலைநோக்காக இருக்கும். எங்களுடைய மீன் இந்த பிரஜா சக்தியினுடைய தொலைநோக்காக காணப்படும். அதே போல இதனோட பணிக்கூற்று என்னன்னு சொன்னால், பொருளாதார விரிவாக்கம், மக்கள் பங்கேற்பு, பாதுகாப்பு மற்றும் மனப்பான்மை மேம்பாடு மூலம் அனைத்து மக்களின் வாழ்க்கை சதத்தையும் மேம்படுத்துதல், கொள்கைகளை வகுத்தல், திட்டங்களை அடையாளம் காணுதல், மூலோபாய திட்டங்களை தயாரித்தல் மற்றும் ஒருங்கிணைந்த அணுகுமுறை மூலம் திட்டங்களை திட்டமிட்டு செயற்படுத்துதல். அதாவது இது சுருக்கம் என்னன்னு சொன்னா, நீங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை உங்க